இந்த பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருப்பூருடைய மாநகராட்சியினுடைய இயலாமையை கண்டித்து நான் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அதற்குண்டான காரணம் என்னவென்றால், இந்த மூன்று காரணங்களை நான் கூற விரும்புகிறேன். லைட்டு சமாச்சாரத்தை பொறுத்தளவுக்கு வீதி லைட்டு, தெருவிளக்கு வந்து திருப்பூர் மாநகராட்சி முழு முழுவதுமே இருண்டு கிடக்குது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக அவர்களுடைய அவர்கள் அந்த கவுன்சிலர்களே, மண்டல தலைவர்களே மிகவும் கவலைப்பட்டு கொண்டு மேயரிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தெருவிளக்கு பொறுத்தளவுக்கு, புது லைட்டு பொறுத்தளவுக்கு மாநகராட்சியினுடைய நிர்வாகம் தோல்வி அடைந்தது என்பதை நான் இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, குப்பை குப்பை விளைக்கக்கூடிய இடத்தில் அதிகமான ஒரு டன்னேஜ் கணக்கில் அந்த குப்பை அள்ளுவதால் இந்த மக்கள் மண்ணை மட்டும் அள்ளிக்கொண்டு குப்பையை அள்ளாமல் குப்பை கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டானது தவறான வழியில் சென்று கேட்கக்கூடிய ஆட்களையும் மற்ற வண்டிகளையும் கொடுக்காமல் அவர்கள் மண்ணை அள்ளிக்கொண்டு கொண்டு சென்று குப்பை டன்னேஜை மட்டும் சேர்த்து குப்பையில் பயங்கரமான ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த சொத்து வரியானது குறைக்கக்கொள்ளி நாங்கள் பல தடவை கோரிக்கை வைத்தும் இன்னும் சொத்து வரியை குறைக்காமல் சொத்து சொத்துக்கு வரி, வரிக்கு வரி, வரிக்கு வட்டி, சொத்துக்கு வரி, வரிக்கு வரி, வரிக்கு வட்டி போடக்கூடிய தமிழக அரசை மாண்பாக மிக மோசமாக கண்டிக்கிறோம். இதுவரை ஒரு ஆண்டு காலத்துக்கு வரி கட்டுவதற்கு வட்டி கிடையாது. இப்பொழுது ஆறு மாத காலத்தில் வட்டி கட்டவில்லை என்றால் அதற்கு வட்டியை சேர்த்து கட்டக்கூடிய நிலைமை நமது திருப்பூர் மாநகராட்சியில் இருக்கிறது. அதுபோக அருகாமையில் உள்ள கோயம்புத்தூர், மெட்ராஸை எடுத்துக்கொண்டால் அதைவிட அதிகமான வரி, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மிக அதிகமான வரியை போட்டுக்கொண்டு இந்த மாநகராட்சி மக்களை மிகவும் துன்புறுத்துது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இன்று வெளிநடப்பு செய்கிறேன் என்பதை பாரதிய ஜனதா கட்சி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.